பிக் பாஸ்ல நேற்று ஒருத்தவங்க நல்லவன் வேஷம் போட்டாங்க பார்த்தீங்களா இல்லையா, சாண்ட்ரா. ஏன்னா சாண்ட்ராவோட டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் என்ன, என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்றது தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக்கும் ஐப்பும் பண்ணிங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேர்றதுக்கு உதவியாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ சாண்ட்ரா வந்து நேற்று என்ன சொன்னாங்க, பார்வதிக்கு ஒரு அநியாயம் நடந்து விட்டது, பார்வதிக்காக ஒன்றுன்னா நான் வந்து நிற்பேன் அப்படின்ற மாதிரி இவ்வளோ விஷயங்கள் பேசுகிறாங்கல்ல, நியாயமாக இருக்கணும், பயந்துட்டேன் எழுந்துட்டேன்னு பேசுனாங்கல்ல, மொதல் விஷயம். ஸோ ஃபஸ்ட்டு கனித்துரு தான் அந்த டாஸ்க் லெட்டரை படித்தாங்க, கனித்துரு தான் ஜட்ஜாக இருந்தாங்க. கனித்திரும் ஸோ சபரிக்கு ஃபேவரட் பண்ணுறாங்க ஒன்று. இதே சாண்ட்ராவை ஜட்ஜாக்குனதுக்கப்புறம் சாண்ட்ரா வந்து என்ன பண்ணுறாங்க, சாண்ட்ரா வந்து என்ன பண்ணாங்க, சாண்ட்ரா வந்து திவ்யாவுக்கு சொல்லி கொடுத்து கொண்டு திவ்யாவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துட்டு இதே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேவா? இதே ச பிரஜன் மற்றும் சாண்ட்ரா ஏதாவது ஒன்றா கூப்பிட்டுருங்க, நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம் இது பண்ணுறோம் திவ்யா கிட்ட சொல்லிட்டு போனவங்க தான் சாண்ட்ரா. ஸோ சாண்ட்ராக்கும் வந்து திவ்யா ஜெயிக்கணும், இப்போ இன்னொரு பக்கம் கனிக்கு வந்து சபரி ஜெயிக்கணும். பிக் பாஸே வந்து வார்ன் பண்ணிட்டு போயிருப்பார் சாண்ட்ரா கிட்ட, இது நீங்கள் ஜட்ஜு வேலையை தானே பார்க்கணும், இந்த வேலையை எதுக்கு பார்த்துட்டு இருக்கீன்ற மாதிரி பிக் பாஸே வார்ன் பண்ணிட்டு போயிருப்பார். அது நமக்கு எபிசோட்ல காட்டப்படலை. ஓகேவா? அங்கே போயிட்டு நான் கரெக்டான ஜட்ஜு, நியாயமான ஜட்ஜு, நீதியான ஜட்ஜு, நேர்மையான ஜட்ஜுன்ற மாதிரி ஒரு பில்டப் பண்ணியிருப்பாங்க. மொதல் விஷயம் இது. ரெண்டாவது என்ன பண்ணாங்க, அந்த டாஸ்கில் போயிட்டு அவங்க ரூல்ஸ் எல்லாத்தையும் கரெக்டாக அட்ரஸ் பண்ணாங்களா? ஸோ ரெண்டு ஜட்ஜ் இருந்தாங்க. சாண்ட்ராவோட ஜட்ஜிங் மூமெண்ட்ல எங்கள் சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்கல்ல, எனக்கு பதட்டம் ஆயிடுச்சு, பயந்துருச்சுன்னு. ஆனால் நம்ம அந்த ஃபுட்டேஜை பார்த்தா பயந்தா மாதிரியும் பதட்டமான மாதிரி தெரில சாண்ட்ரா. இதுல கனி தூக்கி விடல, கனி எழுப்பி விடலன்னு. அங்க நீங்களும் தூக்கி விடல, நீங்களும் எழுப்பலீங்க. கனி மேல ஒரு பிளேமை தூக்கி போட்டாங்கல்ல, கனி தூக்கி உள்ள எழுப்பி விடல, இவங்களும் தூக்கி உள்ள இவங்களும் எழுப்பி விடல, இவங்களும் கம்முன்னு வேடிக்கை தான் பார்த்தாங்க. அது பார்வதியாக உழுந்து பார்வதியாக எழுந்து போனாங்களே தவிர்த்து இவங்களுக்கும் எந்த இதுவுமே இல்லை. அப்போ பார்வதியை தள்ளி விடும் போதோ மெரிக்கும் போதோ இது பண்ணும் போதும் ஸோ கனித்திரு கூப்பிடலங்க, கனித்திரு சொல்லலைங்க, கனி பண்ணது தப்பு, கனி ரெஸ்பான்ஸே பண்ணல. அப்ப சாண்ட்ரா என்ன பண்ணிட்டுதாங்க ஜட்ஜா? என்னோட கேள்வி சிம்பிள், சாண்ட்ரா அந்த இடத்துல என்ன பண்றதாங்க? அங்க நின்றுட்டு இருந்த சாண்ட்ரா நிறுத்திருக்கலாமே, தடுத்துருக்கலாமே, தள்ளுறதை ப பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பண்றது இது பண்ணக்கூடாதுன்னு சாண்ட்ரா சொல்லியிருக்கலாமே. ஏன் சாண்ட்ரா சொல்லலை? ஏன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் அதுக்கப்புறம் சரி இப்படி மறந்துட்டீங்க, மனிப்புலேட் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொன்னது கூட ஓகேன்னு வச்சுப்போம், மனிப்புலேட் ஆகிட்டீங்க இதெல்லாம் ஓகேன்னு கூட வச்சுக்கலாமே. அடுத்து பின்னாடி வந்து என்ன சொன்னீங்க, ஒரு சோபால கார்டன் ஏரியா சோபால ஒரு மூலையில உட்காந்துட்டு இருந்தீங்களே சாண்ட்ரா, ஞாபகம் இருக்கா? ஒரு பக்கம் இங்க சபரி, பக்கத்துல வாட்டர்மிலான், வாட்டர்மிலானா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விக்ரம், விக்ரம் பக்கத்தில் இந்த பிரஜன் வாட்டர் மெலான் பக்கத்துல சாண்ட்ரான்னு நினைக்கிறேன், வாட்டர் மெலான் பக்கத்துல சாண்ட்ரா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரஜன் மற்றும் விக்கல்ஸ் விக்ரம், அந்த ஆர்டர்ல இந்த அஞ்சு பேர் உட்காந்துட்டு இருக்கும்போது சபரி வேணுத்துக்கிட்டே தான் நான் அடித்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி, திவாகரண்ண நீ போலியானே, நீங்க போயிட்டு அங்கே ஃபீல் பண்ணலையா, இதெல்லாம் பண்ணலையா, போங்க போங்க உங்களுடைய பாசத்தை வெளிப்படுத்துங்க, இது பண்ணுங்கன்ற மாதிரி திவாகரண்ணனை இப்படி கலாய்த்துறது ஓகே. என்ன சபரி நான் சொன்ன மாதிரி அடிச்சா இல்லையா, இன்னும் ரெண்டு போட்டிருக்க வேண்டியது தானே அப்படின்ற ஒரு டைலாக்கு யாரு சாண்ட்ரா சொல்லியிருப்பாங்களே, நான் சொன்ன மாதிரி பண்ணியிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்லியிருப்பாங்க. இப்போ நீங்க என்ன சொன்னீங்க, அதே பயந்துருச்சு, யாரும் வரல இது வரலன்னு சொல்லி நீங்க போயிட்டு என்ன இன்னும் ரெண்டு போட்டிருக்கலாமே, இன்னும் இது பண்ணியிருக்கலாமேன்ற மாதிரி சாண்ட்ராவே பேசுனாங்களே மக்களே, சாண்ட்ராவே சொன்னாங்களே பார்வதி இன்னும் நல்லா அடிச்சிருக்க வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல சாண்ட்ராவே பேசியிருக்காங்களே. நீங்களே அந்த இடத்துல பேசிட்டு அதை சிரிச்சுட்டோம், அதுக்கு எல்லாத்தையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க, உள்ள போயிட்டு இல்ல இல்ல நான் மனிப்புலேட் ஆயிட்டேன் பார்வதி, நான் இது எப்படி ஆயிட்டேன் பார்வதி. அப்ப எப்படி இங்க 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 பண்ணது என்ன, இப்போ உள்ள உட்காந்துட்டு நீங்க ஒண்ணு விஷயம் பண்ணீங்களா, அது என்னது, அதுக்கு பேர் என்ன? ஸோ அதுக்கு பேர் என்ன? அப்போ உட்காந்து இன்னும் கொஞ்சம் நல்லா போட்டிருக்கலாம், இது பண்ணிருக்கலான்ட்டு. ஸோ அதுவே தப்பு. அங்க உட்காந்து பேசி சிரிச்சுட்டு இதெல்லாம் ரசிச்சுட்டு இப்ப அப்படியே இங்கிருந்து அப்படியே அந்தர் பல்ட்டி. ஏன்னா உங்களுக்கு சபரியை சபரியை டார்கெட் பண்ணும். இப்படி பண்ணி அங்கே போயிட்டு சரி ஓகே அப்படின்னு, ஏன்னா அந்த இடத்துல பார்வதிக்கு இப்படி நடந்துருச்சு, இந்த இடத்துல போய் ஸ்டாண்ட் பண்ணால் நமக்கு ஒரு நல்லது நடக்கும்னு பண்ணாங்க. ஆனால் அவங்களும் அந்த பார்வதி இடி வாங்கும் போதும் சரி, இது பண்ணும்போதும் சரி, அந்த இடத்துல அவங்களும் கண்டுக்கல, அவங்களும் ரசிச்சுட்டு தான் இருந்தாங்க. என்ன வந்து பின்னாடி பேசும்போது சபரி பண்ணும் போதும் உட்கார்ந்து ரசிச்சுட்டு இருந்த ஒரு நபர் எப்படி நியாயமா இருப்பாங்கன்றது எனக்கு தெரில. மொதல் விஷயம் ஓகேவா. இது நடக்குது, இது நடந்து முடியுது, இதெல்லாம் பண்றாங்க. அதுக்கப்புறம் கனி வேற வந்து கேட்டாங்களே எபிசோடு முடிஞ்சதுக்கு அப்புறம், ஏன் சாண்ட்ரா அதுல கனி ஒரு பெரிய உருட்டு உருட்டுனாங்க, அது பெரிய மாபெரும் உருட்டு. அது நான் கேம் ஷோவே பார்த்ததில்ல, கேம்ஸ்னா என்னன்னு தெரியுது. எங்க சர்வைவர்ல உங்க தங்கச்சி போகும்போது கேம் ஷோ பார்க்கலையா, பிக் பாஸ்ல உங்க தங்கச்சி வரும்போது கேம் ஷோ எல்லாம் பார்க்க, என்னங்க இது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருக்குது. அது ஒரு பெரிய உருட்டு. அதுல வந்து சாண்ட்ரா நீங்களும் தானே ஜட்ஜி, நீங்களும் அந்த இடத்துல சொல்லியிருக்கலாமே, நான் சொல்லலை என் மேல தப்புங்க, நீங்க ஏங்க சொல்லலைன்னும் போது யோ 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 நம்ம எக்ஸ்போஸ் ஆயிருமே கொடுமடா அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா எஸ்கேப் ஆனதை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா சாண்ட்ராவை விஜேஎஸ் ஒரு கேள்வியும் கேட்கல, சாண்ட்ராவை கேட்கல. ஏன்னா விஜேஎஸ்க்கு அவங்க க்ளோஸ் இல்லை, விஜேஎஸோட ஃப்ரெண்டோட மனைவி இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு நமக்கு. ஏன்னா சாண்ட்ராவோட டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் கேட்கவே இல்லையே. சாண்ட்ரா அந்த இடத்துல ஜட்ஜா இருக்கும்போது அவங்க வாய்ஸ் ரைஸ் பண்ணியிருக்கலாம், எதுக்கு வாய்ஸ் ரைஸ் பண்ணல? அவங்களும் எல்லாத்துக்கும் தலையாடிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு தானே போனாங்க, அப்புறம் என்ன? ஸோ அதையும் தலையாடிட்டு இதெல்லாம் போகும்போது இந்த இடத்துல வந்து பிளேமை தூக்கி முழுமையாக கனி மேலே போடுவதே என்னால் ஒத்துக்க முடியல. நீங்க அப்படி போட்டு நீங்க வந்து என்ன விக்டிமா ப்ளே பண்றீங்களே, அதுவே என்னால் ஏற்றுக்க முடியாது. So you are also culprit அப்படின்றதான் பாயிண்ட்டு. இல்லை தெளிவாக பார்த்துக்கணும். இங்கே அங்கே போயிட்டு ஒரு மாதிரியும் பின்னாடி வந்துட்டு இங்கே வேற மாதிரியும் அப்படியே அவங்கள விஜேஸ் வந்து அப்படியே கேட்காம போகிறதால அவங்க ஜாலியாக எஸ்கேப் ஆயிட்டு சந்தோஷமா இருக்காங்க அப்படின்றது. கேட்டால் கேட்குற கேள்விக்கு இல்லாமல் ஐயோ ஐயோ கொடுமடா அப்படின்னு எஸ்கேப் ஆகுறாங்க. அவங்களுக்கு எல்லாமே புரியும், புரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு நம்ம மாட்டிப்போம், இவ இப்போ வாயை கொடுத்தா நம்ம மாட்டிப்போம், இது பண்ணிடுவோன்ற மாதிரி இந்த ஒரு விஷயம். ஓகே, அடுத்து இன்னொன்று இருக்கு. அடுத்து என்னன்னா, வினோத் அந்த கேப்டன் மதில் டாஸ்க்ல வந்து நாங்கள் உன்னை எடுக்க மாட்டோம், ராட்லாம் உன்னை எடுக்க மாட்டோம், உந்தெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி வாக்குறுதி கொடுத்துட்டு போயிட்டு நீங்கள் இருங்க நாங்கள் ஸ்டே பண்ண வைக்கிறோம்னு சொல்லிட்டு பின்னாடி போயிட்டு என்ன பண்ணாங்க, பிரஜன் சாண்ட்ரா மற்றும் திவ்யா அங்கே போயிட்டு என்ன பண்ணாங்க, கடைசி நேரத்தில் ஒரு டீலை போட்டாங்க. சரி ஓகே வினோத் இந்த முடிச்சு விட்டுலாம், சரி ஓகே நம்ம இது பண்ணோன்னு முன்னாடி ஒரு பேச்சு பின்னாடி ஒரு பேச்சு, ஏகப்பட்ட டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ். ஸோ நிறைய டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் நடக்குது. சாண்ட்ரா வந்து இதுவே பிரஜன் இருக்கார்ல, இதே பார்வதிக்கு வந்து விஷ வச்சிருவேன் கொன்றுவேன் அப்படிலாம் பேசின இந்த பிரஜன் வெக்கமே இல்லாமல் சூடு சொன்னே இல்லை. மறுநாள் வந்து அவங்க கூட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு பாரு அப்படின்னு பேசுறதா இருக்கட்டும், பிஹேவ் பண்றதா இருக்கட்டும், கொஞ்சம் கூட கூச்ச நாச்சல்ல என்னடா பேசணும், இப்போ வந்து நீ பண்ற பிஹேவியர் அப்போ எதுல உண்மையா இருக்கீங்க, எதுக்கு உண்மையா இருக்கீங்கன்னு நீங்க சொல்லுங்களேன். ஒன்றுத்துக்குமே உண்மையா இல்லை. ஸோ ஒன்றுத்துக்கும் உண்மையா இல்லை, ட்ரூவாகவும் இல்லை அப்படின்றது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அங்கேயும் மாற்றி தான் பேசியிருக்காங்க. இங்கே கேப்டன்சி டாஸ்க்லேயும் இப்படி இதுவாகிட்டு மாற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி வந்து தப்பு தப்புன்னு அவங்க மேலே போர்ட்ரேட் பண்ணுறாங்க. ஜட்ஜா நீயுமே நியாயமா இல்லையேம்மா, ஜட்ஜா நீ என்ன பண்ணியிருக்கணும், ஸோ நியாயமா இருந்திருக்கணும். ஸோ கனி ஃபேவரிசம் பண்ணியிருக்காங்கன்னா நீயும் திவ்யா ஃபேவரிசம் பண்ணியிருக்க, அதுக்கப்புறம் தான் நீ போன. அப்போ நீ வந்து உன் ஃபேவரிசத்தை மறைக்கிறத பார்க்க கனி மேலே பழியை போட்டு போனது நியாயமா? நியாயமா சொல்லுங்க. இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், பெண்கள்னா இப்படி பெண்கள் தான் இப்படி அப்படின்னு சொல்றாங்க, பெண்களுக்கு ஸ்பேஸ் கொடுங்கன்ற மாதிரி கேட்குறீங்க, ஆண் பெண்ணுக்கும் இப்படின்றீங்க. ஆனா நீங்களே ஒரு பெண்ணுக்கு ஸ்பேஸ் கொடுக்காம போயிட்டு சுபிக்ஷாவை எலிமினேட் பண்ணும்போது அப்ப தெரியலையா, அப்ப இது பண்ண தெரியலையா, அப்ப எங்க போச்சு? ஸோ கம்ப்ளீட்லி ஒரு முழுமையான டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ். இந்த வாரம் பண்ண சாண்ட்ராவோட நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து சரியாகவும் இல்லை, அவங்களுடைய ட்ரூ ஃபேஸஸ் வெளியே வந்துட்டு இருக்கு, அந்த உண்மையான முகத்திரையை கிழிக்கப்பட்டு உள்ளது அப்படின்றது தான் நான் சொல்றேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து முடிக்கிறேன். Bye guys.